Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுறவங்களா நீங்கள், உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் டிஜிட்டல் பேமெண்ட் மூலயமா வந்துட்டு அமௌண்ட்டை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். என்ன சொல்ல போகிறேங்கிறத பற்றி பார்த்தலாம். இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கடை வச்சு ஷாப் வச்சு நடத்துகிறவங்களுக்கு முதல்ல நீங்கள் வந்து கடை வச்சு நடத்துறீங்கன்னா உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட் மூலியமாக வந்துட்டு நீங்கள் டிஜிட்டல் பேமெண்ட் வாங்குனீங்கன்னா அதை வந்து கரெக்டாக வந்து வாங்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட லிமிட் எவ்வளோன்னா ரெண்டு லட்சமோ ரெண்டரை லட்சமோ தான் அதோட லிமிட்டு ஒரு வருஷத்துக்கு. அதுக்கு மேலே நீங்கள் டிரான்சாக்ஷன் போச்சுன்னா அதுக்கான டேக்ஸை நீங்கள் கட்டணும். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட ஃபுல் டீட்டெயில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னா, சேவிங்ஸ் அக்கௌண்ட் அதோட நம்ம சேர்த்து வைக்கிறதுக்காக தான் மட்டும்தான் அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்கள் க கரண்ட் அக்கௌண்ட் மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கான டேக்ஸை வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். சேவிங்ஸ் அக்கௌண்ட் எதுக்கு நீங்கள் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அந்த அக்கௌண்ட்டில் வந்து சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் அமௌண்ட் அந்த அக்கௌண்ட்டு. அந்த அக்கௌண்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்துட்டு அதில் வந்துட்டு இப்போ பேடிஎம்மு, ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துக்கும் போட்டுட்டு அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணிவிட்டு உங்கள் கடையில் வச்சு நீங்கள் நடத்திட்டு இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் அமௌண்ட் வந்து வாங்குனீங்கன்னா அதுக்கான டேக்ஸை வந்து நீங்கள் பே பண்ணணும். இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு ச ஒரு ஷாப் மளிகை கடையை வச்சிங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பொருள் விற்கிறீங்க, அதை வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வாங்குறீங்க. இதே மாதிரி வந்து பண்ணுறீங்க. ஒரு மாதத்துக்கு வந்துட்டு ஒரு லட்சமோ ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்துட்டு நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே வாங்குறீங்கன்னா அது வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபா வந்து சம்பாரிச்சதாக தான் கணக்கு வரும். ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் சம்பாரிச்சதாக தான் கணக்கு வரும். இப்போ பத்து மாதத்துக்கு நீங்கள் பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சு இது பண்ணுறீங்க, டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னா அது டிரான்சாக்ஷன் கணக்கில் வராது. நீங்கள் சம்பாரிச்சிருக்கீங்க பத்து லட்ச ரூபா அப்படின்னு தான் சொல்லி இப்போ இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். அது உப்பைக்கு வந்து பிரச்சனை வராது. அது ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ கழிச்சு தான் நீங்கள் வந்துட்டு இவ்வளோ வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, அதுக்கான டேக்ஸ் வந்து நீங்கள் கட்டணும், இல்லை டேக்ஸை வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெசேஜ் வரதுக்கான சான்சஸ் நிறையாவே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு கடை வச்சு நடத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு அதுக்கு ஜிஎஸ்டி நம்பர் எடுத்துட்டு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வந்து பேங்க்ல வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. நீங்கள் பேங்க்ல கேளுங்க, அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். அதை வந்து நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட் மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை வந்து கொண்டாந்து விட்டுரும். அதனால வந்துட்டு நீங்கள் ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான அக்கௌண்ட் வந்து ஜிபே இப்போ வந்துட்டு ஜிஎஸ்டி எடுக்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இப்போ ஜிஎஸ்டி இருந்தால் தான் வந்துட்டு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இல்லை இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமா? ஒரு இருபது லட்சத்துக்குள்ளார தான் நான் பண்ணுறேன், நான் ஜிஎஸ்டி எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வச்சிருக்க பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்க அக்கௌண்ட் இதில் கம்ப இதில் போயிட்டு பேங்க்லேயே போயிட்டு நான் இது மாதிரி வந்துட்டு இருபது லட்ச ரூபாய்க்குள்ளார தான் நான் டிரான்சாக்ஷன் பண்ணுறேன், எனக்கு வந்து இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் வேணும்னு சொல்லிட்டு உங்கள் மேனேஜர்கிட்டயோ இல்லை அங்கே இருக்க ஸ்டாஃப்டையோ நீங்கள் வந்து கேளுங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. சரி ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் எடுத்துட்டா கூட அது வந்து நீங்கள் வர்த்தகம் பண்ணதாக தான் கணக்கு. நீங்கள் ஒரு ஜாமான் வாங்குறீங்க, விற்கிறீங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் மளிகை கடை வச்சிருக்கீங்க, ஒரு பொருளை வந்து நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க, அதை வந்து பதினோரு ரூபா இல்லைன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பீங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ஜிபேல வந்து பன்னெண்டு ரூபா உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன கணக்கு எடுத்துக்குவாங்கன்னா அது வந்து நீங்கள் பன்னெண்டு ரூபாயும் லாபமாக சம்பாரிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதா சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கணக்காக எடுத்துப்பாங்க. இதுவே நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து ஆடிட்டிங் ஃபைல் பண்ணி இல்லை இல்லை நான் இவ்வளோ தான் வந்து சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபைல் பண்ண முடியும். அதனால வந்துட்டு நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் கரண்ட் அக்கௌண்ட்டுக்கும் இருக்க வித்தியாசத்தையும் தெரிஞ்சுக்கிங்க. அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் டிஜிட்டல் டிரான்சாக்ஷனில் வந்துட்டு பணம் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி வந்து வாங்க ஆரம்பிங்க. நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வருஷ மாதத்துக்கே வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு மேலே வந்து உங்களுக்கு டிரான்சாக்ஷன் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு மூவ் ஆகிடுங்க. கரண்ட் அக்கௌண்ட்லாம் பார்த்துட்டிங்கன்னா பெருசாலாம் வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அதுக்கான லிமிட்டேஷன் இருக்கும். அந்த லிமிட்டேஷன் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுட்டு தெரிஞ்சுட்டு பார்த்துட்டு என்னன்னு சொல்லி கேட்டுட்டு நீங்கள் வந்து வாங்குங்க. போயிட்டு வாங்கய்யா, பார்த்துட்டு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டுட்டு வாங்குங்க. அதனால வந்துட்டு அதுக்கான சார்ஜஸ் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் சொல்லி தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஒரு ஜிஎஸ்டி எடுக்க சொல்லுவாங்க, அந்த ஜிஎஸ்டி காப்பி அப்புறம் லப்பர் ஸ்டாம்ப் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் ஈஸியாக. கரண்ட் அக்கௌண்ட் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அதில் வந்து நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட இது மெயின் பர்பஸே நீங்கள் ஒரு அமௌண்ட்டை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக மட்டும்தான் அது சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு இப்போ வந்து ஒருத்தர் டிரான்சாக்ஷன் பண்ணுறாரு, நம்ம வந்து வாங்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை வந்து பெருசாக வரும், உப்பு வராது. அது எப்படின்னா வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க, ஜிஎஸ்டி இதுலேருந்து அனுப்புவாங்க. எப்படின்னா அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ கழித்து நீங்கள் வந்து இவ்வளோ டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அனுப்புவாங்க. நீங்கள் அப்போ வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முன்கூட்டியே வந்துட்டு அதுக்கான நடவடிக்கைகள்லாம் வந்து எடுத்துக்கங்க. இப்போ அடுத்தது வந்துட்டு இப்போ ஒரு இண்டிவிஜுவலாக வந்துட்டு இப்போ வந்து என் ஃப்ரெண்டு கேட்குறான், ஒரு பத்தாயிரரூபா நான் அனுப்பி விட்றேன், திரும்பி அவன் பத்தாயிரரூபா அனுப்புகிறான், அப்படியே மாற்றி மாற்றி அனுப்பி விளாட்றதும் இருக்கும். இப்போ சில பேர்லாம் வந்து பண்ணுவாங்க, ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு கடையில் நின்றுட்டு வந்துட்டு மச்சான் என்கிட்ட காசு இல்லைடா நீ வந்து அனுப்பி விட்றா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து நீங்கள் அனுப்பி விட்டீங்கன்னா அதுவும் வந்துட்டு ஒரு இப்போ வந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துட்டு மினிமம் வந்து டிரான்சாக்ஷன் இப்போ வந்து ஒரு ஐம்பது அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா அதுக்கான ஜிஎஸ்டி வந்து நீங்கள் வந்து பே பண்ணியிருப்பீங்க, ப்ளஸ் டேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. ஆனால் வந்துட்டு உங்கள் டிரான்சாக்ஷன் அக்கௌண்ட்டில் வந்துட்டு அஞ்சு லட்சத்துக்கு மேலே பத்து லட்சம் ஆயிருக்கு. ஆனால் நீங்கள் வாங்கி வாங்கி கொடுத்துருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் அனுப்பியிருக்கான். அந்த மாதிரி இருந்தாலும் அதுவும் வந்து கணக்கில் தான் வரும். அதனால் இப்போக்கி அதெல்லாம் வந்து பிரச்சனைகளாக வராது. அப்படியே நாளடைவில் கொஞ்சம் சீக்கிரத்தில் வந்து மாற ஆரம்பிச்சிச்சுன்னா, இப்போ என் ஃப்ரெண்டு இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னால் ஏஐ டெக்னாலஜிலாம் வந்து இப்போ கொண்டாந்துருக்காங்களா டேக்ஸ் ஃபைல் பண்ணுற போதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அந்த ஏஐ டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லாம் உங்கள் ஜிஎஸ்டி நம்ம வந்து ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது, அதை போட்டுட்டு ஏஐல கொடுத்துட்டா இவங்க அக்கௌண்ட் இத்தனை அக்கௌண்ட் இருக்குது, இத்தனை அக்கௌண்ட்லேருந்து இவ்வளோ டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, இவங்க வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்கிறதுக்கான சான்சஸ்லாம் வந்துடும். ஏஐ மூலியமாக வந்துடும். முன்னாடி வந்துட்டு முன்னாடி வந்துட்டு இது பண்ண முடியாது, ஆனால் இப்போ வந்து பண்ணலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணணுமோ அந்த டிரான்சாக்ஷனை வந்து கரெக்டாக பண்ணிடுங்க.
நூறு கல்ல.
இல்லையா?
ஆ, மலாட்டா வேர்க்கடல.
ஆ சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம்.